Hello friends, hardik pandya வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்காக வந்து பண்ணியிருக்காரு. mumbai indians அணியில் இருந்தப்ப பழைய டீம்லாம் வந்து வேறு லெவல் டீமுங்க. hardik pandya மற்றும் குருணால் பாண்டியா காம்போவில் வந்து அசத்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து மும்பை மும்பைன்னு வெறியோட தான் வந்து பாண்டியா வந்து இருந்தார். ஆனால் வந்து மும்பை ரிலீஸ் பண்ண பிறகு வந்து அதை விட சூப்பராக இருந்தார் குஜராத் டைட்டனில். ஒரு முறை வந்து கப்பு வாங்கி கொடுத்துட்டாரு, இன்னொரு முறை ஃபைனலுக்கு அழைச்சிட்டு போயிட்டாரு. அவர் வந்து திரும்ப மும்பைக்கு வராமலே இருந்திருக்கலாம். குஜராத்தில் இருந்திருந்தாலே அவருக்கு நல்ல சேலரி கொடுத்துருப்பாங்க, ராஜ மரியாதை கிடச்சிருக்கும். ஆனால் இருந்த போதிலுமே வந்து ஏன் திரும்ப மும்பைக்கு வந்தார் அப்படின்னு தெரில. மும்பைக்கு வந்த பிறகு வந்து நிறைய விஷயங்கள் பாண்டியா பண்ணது தப்பாக இருந்தாலுமே கூட ஃபேன்ஸ் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து அப்யூஸ் பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. அவர் செஞ்ச எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது, இந்தியா பல முறை காப்பாற்றிருக்காரு. இருந்தாலும் வந்து அவரோட பெரிய ஆள் வந்து ROHIT, ஒரு லெஜெண்டரி கேப்டன், லெஜெண்டரி பிளேயரு. அப்படி இருக்கிறப்ப ROHITஐ இன்சல்ட் பண்ணால் ஃபேன்ஸ் வந்து சும்மா இருப்பாங்களா? அதனால தான் வந்து கொந்தளிச்சிட்டாங்க ROHITஓட ஃபேன்ஸு. இப்போ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள். rohit sharma பாண்டியாவுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், பாண்டியாவை இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க, கிரவுண்டில் வந்து திட்டாதீங்க அப்படின்னு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட். இப்போ virat kohliக்கும் நவீன் உல்லக்கும் ஒரு பிரச்சனை வந்தப்போ கோலி இப்படி பண்ணாதீங்கன்னாரு, ரசிகர்கள் பண்ணலை. அந்த மாதிரி rohit sharma சிம்பிளாக இதை முடிச்சு வைக்கலாம். ஆனால் ROHITடும் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அதனால தான் ரசிகர்கள் தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ரசிகர்கள் பண்ணுறதுனால ஒரு கட்டத்தில் பாண்டியா வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாரு, ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாரு. வெக்ஸ் ஆகி அவர் நடந்து போகிறப்ப வரப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா ROHIT ROHITனு கத்துறது, பாண்டியாவுக்கு எதிரான கோஷங்களை வந்து எழுப்புறது, இந்த மாதிரி தான் ரசிகர்கள் தொடர்ந்து எல்லை மீறி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பாண்டியா வந்து தான் என்ன பண்ணாலும் அது வந்து சோசியல் மீடியாவில் வருமே அப்படிங்கிறதையும் மறந்து ரசிகர் ஒருத்தர்கிட்ட வந்து கையை நீட்டி கோவத்தோடு வந்து பேசியிருப்பார், விட்டா அவர் அடிச்சிருப்பார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோவத்தோடு அந்த ரசிகர்கிட்ட வந்து எகிரிட்டு வந்து பாண்டியா வந்து போயிருக்காரு. ஏன்னா அவர் வந்து ROHIT ஃபேனு, ROHITக்கு சப்போர்ட் பண்ணி கத்துனதுனால இந்த மாதிரி பாண்டியா வந்து ரசிகரே அடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோவத்தோட உச்சிக்கே வந்து போயிருக்காரு. நன்றி.